Praise the Lord. Thenkoodu என்ற சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். புது பலன் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று, கர்த்தருக்கு காத்திருப்பவர்களோ புது பலனடைந்து கழுகுகளை போல சட்டையில் அடித்து உயர எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருப்பது பிரச்சனை எப்போது தீரும் என்றல்ல, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்ற தாகத்தோடு காத்திருப்பது. பழைய பலத்தை வைத்து நாம் என்ன செய்தோம்? பெரிதாக தேவனுக்கு ஒன்றும் செய்யவில்லை. இதுவரை சுமந்த கண்ணீர், கவலை, துக்கம், வேதனை இவைகளை தொடர்ந்து சுமக்க வேண்டும் என்பதற்காக புது பலன் கொடுக்கவில்லை. இவைகளெல்லாம் விட்டுவிட்டு புதிய திட்டத்தோடு, புதிய மாற்றத்தோடு, புதிய செயல் வடிவோடு எழுந்து செயல்படவே புதிய பலனை கொடுக்கிறார். கர்த்தருக்கு காத்திருப்போருக்கு தேவன் கழுகு போல புது பலனை கொடுக்கிறார். கோழி, காக்கா, குருவியெல்லாம் குறிப்பிட்ட தூரம் தான் பறக்கும். ஆனா கழுகு இருபதாயிரம் அடி உயர பறக்கும். கழுகு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பறக்கும். புயல் காற்று, எதிர்காற்று அதிகமாக வீசும்போது நூத்தி பத்து கிலோமீட்டருக்கு மேல அது எதிர்த்து பறக்கும். இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்களை கர்த்தர் கழுகு போல பறக்க வைப்பார், உயர பறக்க வைப்பார், புயல் காற்றை எதிர்த்து சீறி பறக்க வைப்பார். உங்களை கோழி, குருவி, காக்கையை போல கீழவே பார்க்கிறவர்கள் கொஞ்ச நாள் தான் உங்களை பார்க்க முடியும். அதன் பிறகு நீங்கள் அங்கே இருக்க மாட்டீர்கள், உங்களை தேடுவார்கள். ஏனென்றால் நீங்கள் உயர பறந்து கொண்டிருப்பீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து சட்டையில் அடித்து உயர எழும்புவார்கள். கழுகு அழகாயிருக்கும். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் அழகாய் மாற்றுவார் நீங்கள் தேவனுக்கு காத்திருந்தால். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் அழகாய் மாற்றுவார் நீங்கள் தேவனுக்கு காத்திருந்தால். உங்கள் எதிர்காலத்தை அழகாய் மாற்றுவார் நீங்கள் தேவனுக்கு காத்திருந்தால். இந்த செய்தியை கேட்ட பின்னும் உடைந்து உட்காராதீர்கள், பலனடைந்து எழும்புங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உயர எழும்ப பண்ணுவார். God bless you. Thank you.